எப்பயுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் டெய்லி நெல்லிக்காவை சாப்பிட பழகுங்க. அதாவது நம்மளுடைய ஆயிலை கூட்டக்கூடிய ஒரே சிறப்பு வாய்ந்த கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நெல்லிக்காய் தான். நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஏழைகளுடைய ஆப்பிள்னு கூட நம்ம இதை சொல்லலாம். புரத சத்து, கொழுப்பு, மாவு பொருள், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஹார்ட் ப்ராப்ளம்க்கு, டைஜஷன் ப்ராப்ளம்க்கு, வெயிட் லாஸ்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்க்கு, ஃபேட்டை கரைக்கணும், பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கும், ப்ளஸ் வந்து கிட்னி ஸ்டோன்ஸ், சிறுநீரக கோளாறு, இந்த மாதிரி ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம நெல்லிக்காய் சாப்பிடலாம். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால முதுகு, பற்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கும் ரொம்பவே நல்லது. பித்தப்பையில கற்கள் இருக்குது அப்படின்னா அதையும் சரி செய்யும். வாய்ப்புண், வயிற்றுப்புண், இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான விஷயம் இந்த நெல்லிக்காயில் அடங்கியிருக்கு. நீங்களும் மறக்காமல் நெல்லிக்காவை சாப்பிட ட்ரை பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.